உங்களால் காசிக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலுக்குள்ளே வரணும்னா நம்ம குனிஞ்சு தான் வரணும். சிவனுக்கு நவந்த நந்தி இங்கே இருக்கிறத நீங்கள் இங்கே தான் தமிழ்நாட்டிலே பார்க்கவே முடியும்.
7 கோவில் சிவலிங்க சிலையும் இங்கே ஒரே இடத்துல இருக்கு.
ஆனால் வீணையோடு இருக்கிற தட்சிணாமூர்த்தியை நீங்கள் இங்கே தான் பார்க்க போறீங்க.
இன்னொரு அற்புதம் வில்லேந்திய முருகன் சிலை. இந்த கோவிலில் ஒரு ஓவிய மடமே இருக்கு.
பாவங்கள் வந்து இங்கே தீர்த்து, அதாவது பித்ருஸ்தாபம் நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்லுவாங்க.
சுயம்புலிங்கம் புஷ்பவனேஸ்வரர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருமே இந்த கோயில் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அப்படி ஒரு சிவன் கோயில். இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி கோயில் தான். நான் கோயில் போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ நாங்கள் தஞ்சாவூர் போக போகிறோம். தஞ்சாவூர்லேருந்து திருவையார் போகிற வழியில் இந்த கோயில் இருக்குது. ஒரு அற்புதமான சிவன் கோயில்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் ட்ரெயினில் தான் போக போகிறோம். பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வழியில் நம்ம தஞ்சாவூர் வந்தாச்சு. தஞ்சாவூர்லேருந்து நம்ம ஃப்ரெண்டு கார் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ காரில் தான் நம்ம கோயிலுக்கு போக போகிறோம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருப்பந்துருத்தி புஷ்பவனேஸ்வரர் சிவபெருமானை வழிபட தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். ஏன் சொல்கிறேன்னா, அப்பர் என்கிற திருநாவுக்கரசர் வந்து இந்த கோயிலில் 13 வருஷம் தங்கி உழவார பணி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருஞான சம்பந்தர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு போயிருக்காரு. ஸோ ரொம்பவே பழமையான கோயில். எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் 8ஆம் நூற்றாண்டோ இல்லை 9ஆம் நூற்றாண்டோ கட்டப்பட்ட கோயில்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கிட்ட வந்துரும்னு நினைக்கிறேன் இந்த கோயில் கட்டி. ஸோ அவ்வளோ ஆச்சரியங்கள் அற்புதங்கள் நிறைஞ்ச கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
அண்ணா, திருப்பந்துருத்தி சிவன் கோயில் உள்ளே இருக்கானே. Okay, thanks. போகலாம். கைஸ், நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் வெளியிருந்து பார்க்கும்போது சிவன் கோயில்னா ரொம்பவே அழகாக அற்புதமாக இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பவன சிவபெருமான் எங்கள் கோயிலுக்கு தான். இந்த கோயிலில் 13 காசி தீர்த்தங்கள் வந்து இந்த கோயிலை பொங்கி எழுந்ததாகும்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை பார்க்காத பல அதிசயங்கள்லாம் இருக்குது. நான் சொல்கிறத விட கோயிலுக்குள்ளே போய் நான் காட்டுறேன், உங்களுக்கே நல்லா புரியும், சரிங்களா? இந்த வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமலாம் பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு அதிசயம் அற்புதங்கள்லாம் காத்திருக்கு. பார்ப்போமா வாங்க. இந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம், இந்த அம்மாட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம். ஏன்னா அந்த அம்மாட்ட தான் வந்து நம்ம அர்ச்சனை இதெல்லாம் வாங்கணும். ஸோ அம்மாட்டே இந்த கோயிலை பற்றி என்னென்ன விஷயம்னு சொல்லி நம்ம கேட்டு பார்க்கலாம். இந்த கோயிலோட வரலாறுலாம் எப்படின்னா?
சரிம்மா.
எங்களுக்கு தெரிஞ்சது வந்து 11 விளக்கு ஒரு அர்ச்சனைன்னு பண்ணுனா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
ஆ ஆ
ஒரு தொழில் வியாபாரம் இல்லாதவங்களுக்கு தொழில் வியாபாரம் உண்டாகும்.
ஆ ம்
ஒரு கல்யாண தடை இருந்தால் அந்த கல்யாண தடை நீங்கி கல்யாணம் ஆகும்.
ஆ ம் ஆ
இது காசிமா முனிவர்னு ஒருத்தர் தவம் செஞ்சு 13 கங்கைகளை ஒரு கேணியில் இறக்கிருக்காரு.
ஆ
உள்ளே இருக்குது 13 கங்கைகளை உருவாக்கி இந்த கேணியில் அமைச்சிருக்காரு.
13 கங்கைகளும் இங்கே இருக்கு. ஆ கேணியில் இருக்கு. ஆ ஆ
அதனால அந்த தீர்த்தம் வந்து 13 கங்கைகள் இந்த தீர்த்தம் நீங்கள் பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா கொண்டுட்டு போங்க, எடுத்துட்டு போகலாம்.
கொண்டு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கு இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது என்னன்னா, இன்னைக்கு பௌர்ணமி. இன்னைக்கு சிவபெருமான் வந்து ரொம்பவே பார்க்க நம்ம பார்த்தீங்க.
உடுமலை பத்தியிலேருந்து.
நம்ம கோயிலுக்கு போய் நம்ம உள்ள எல்லா ஆச்சரியங்கள்லாம் பார்க்கலாம். சரிங்களா? ரெடியா இருங்க. இந்த கோயிலில் நம்ம ஃபஸ்ட்டு நுழைஞ்சப்போ ஒரு ஆச்சரியம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் கோயில்னா ஒரு வில்வ மரம் இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பார்க்குற இடம் எல்லாமே வில்வ மரமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நான் காட்டுறேன். இங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ஒரு நிறையா வில்வ மரம் இருக்குது கைஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டபத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா, இந்த ஊர் மக்கள் ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, எந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் இந்த கோயிலில் தான் வந்து சாப்பாடு பரிமாறுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் உள்ள கட்டுறதுல வந்து நூற்றுக்கணக்கான தூண்கள் இருக்குது. ஸோ நம்ப முடியாத பல அதிசயங்கள் இருக்குது. ஸோ நான் உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் நான் காட்டுறேன் கைஸ். சரிங்களா கைஸ்? ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோயில் வந்து
திருநாவுக்கரசர் உழவு பணி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ திருஞான சம்பந்தருக்காக
நந்தி விலகி இருக்குது. அந்த நந்தியை நம்ம போய் பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நந்தி இங்கே தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்மன் ஆலயத்துக்குள்ளே தான் போய் பார்க்கலாம். சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், காலபைரவர் நான் வந்து சொல்லியிருப்பேன், நம்ம எல்லா கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் காலபைரவர் சாமியை நம்ம கும்பிட்றதுனால நம்மளுக்கு மிகப்பெரிய சக்தி வருங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தமிழர் கட்டிடக்கலைன்னு சொல்லிடலாம். கட்டிடக்கலைக்கு கோயில் தான் சிறந்த உதாரணம். ஸோ அந்த காலத்து கட்டின கோயிலும் சரி, அந்த காலத்து கதவுகள் பாருங்க. நம்ம இந்த காலத்து கதவுலாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் லைட்டாச்சும் ஆன்னா உடஞ்சிரும். ஸோ யானையே வந்தாலும் உடைக்க முடியாது அந்த அளவுக்கு கதவுகள்லாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம சாமிகிட்ட உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே வந்தோடனே எனக்கு குட் வைப்ரேஷனாக இருக்குது. விநாயகர் இருக்காரு, நம்ம விநாயகர் ஃபஸ்ட்டு கும்பிட்டு போயிடுவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், நீங்கள் எந்த கோயில் போனாலும் நம்ம விநாயகர் பெருமானை கும்பிடாம வர முடியாது. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த கோயில் வந்து ஆதி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கங்கை காசி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. 13 நதிகள் வந்து ஒரே இடத்துல பொங்கி எழுந்திருக்கு. உங்களால் காசிக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலுக்கு வந்து இந்த காசி தீர்த்தத்தை நீங்கள் வந்து தெளிக்கிறதுனால உங்களுக்கு எல்லா புண்ணியங்களும் ஏற்படும்னு சொல்லிட்டு நம்பப்படுவது இந்த ஊர் மக்களோட பெரிய ஐதீகமாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்குது, சரிங்களா? இதுக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவான விளக்கத்தை நான் பேச பேச தரேன், சரிங்களா? பழந்தமிழ் கல்வெட்டை வந்து நம்மளால் படிக்க முடியாது, நமக்கு ஒரு துரதிருஷ்டம் தான் சொல்லணும். ஸோ இந்த கோயிலை பற்றி நிறைய கல்வெட்டுகள் இந்த கோயிலில் எழுதியிருக்கு. நீங்கள் நல்லா நம்ம இன்னும் நம்ம தெரிஞ்சவங்க ஃபுல்லாக பண்ணவங்க வந்து இந்த இதை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இந்த கோயில் சுற்றுச்சூழலையும், அது மட்டும் இல்லாமல் ஓவியங்கள்லாம் இந்த கோயிலில் இருக்குது. இது வந்து அந்த காலத்தில் உள்ள கற்களால் செய்யப்பட்ட ஓவியங்கள். நம் வரலாறு வந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஸோ நம்ம என்ன தான் வந்து நம்ம எது பண்ணாலும் நம்ம வரலாறை மட்டும் மறைக்கவே முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, நீங்கள் வந்து வேலேற்றி பார்த்துருப்பீங்க, ஆனால் வில்லேந்தி முருகன் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் முருகன். உங்களுக்கு ஃபுல்லாக தெரியுதான்னு தெரியல, நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ தமிழர் கடவுள் முருகன் ஐயா. எல்லாமே நல்லா கும்பிட்டுக்கோங்க. கோவில் பிரகாரத்தை சுற்றி வர வழி இதுதான். ஸோ கோவில் பின்னாடி போயிட்டு என்னென்ன அற்புதங்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா சப்த நாகக்கன்னிகள்லாம் இருக்காங்க. அது இல்லாமல் பல ஓவியங்கள்லாம் இருக்குது. இந்த கோயிலை பற்றி வரலாறு உருவான ஓவியம்லாம் இருக்குது. நான் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்டுறேன், நீங்களே பாருங்கள். கைஸ், ஒவ்வொரு ஓவியத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரலாறு இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஓவியத்துக்கு மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்க வாசகர், இவங்க சமய நாள் புலவர்கள். அதில் மட்டும் இல்லாமல் நிறைய ஓவியங்களை நீங்களே பார்த்து, நான் சொல்கிறத விட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓவியத்தில் என்ன போட்டிருக்குன்னா, அப்பர் என்கிற திருநாவுக்கரசர் வந்து ஃபஸ்ட்டு சமண மதத்தில் இருந்திருக்காரு. சமண மதத்திலேருந்து சிவபெருமானால் ஈர்க்கப்பட்டு சைவ மதத்துக்கு மாறி, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சிவன் கோயிலுக்கும் இவர் தான் உழவார பணி பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் இந்த கோயிலில் வந்து 13 வருஷம் தங்கி மிகப்பெரிய ஒரு உழவார பணி பண்ணியிருக்காரு. அதுதான் இந்த கோயில் உள்ள சுற்றி சுவரில் வந்து ஓவியமாக இருக்குது. அப்படியே படிக்கவே ரொம்பவே எனக்கே ரொம்ப அப்படியே ஆசையாகவே இருக்குது. அப்படியே நீங்களே பாருங்கள்.
தென் கைலாயம் சொல்கிறாங்க.
ஹாய் கைஸ், நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றி வெறும் கல்வெட்டுகள் தான் பதிக்கப்பட்டிருக்கு. இங்கே முன்னாடி வாங்களேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிவனை வந்து சிவனாக பார்த்துருப்பீங்க, இல்லை பார்வதியாக பார்த்துருப்பீங்க. ஒரே கல்லில் சிவன் பார்வதின்னு ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம பார்க்கலாம். இங்கே வாங்க. இந்த சிற்பத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து முருகன் வள்ளி தெய்வானை ஓட சிலை இருக்குது. அதையும் பார்த்துடலாம் வாங்க.
ஓகே கைஸ், நம்ம போக போக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம் வாங்க.
இது தட்சிணாமூர்த்தி சாமியை பார்த்துருப்பீங்க. ஆனால் வீணையோடு இருக்கிற தட்சிணாமூர்த்தியை நீங்கள் இங்கே தான் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வேற என்ன அதிசயம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க கைஸ். பள்ளி அறை, சாமிகள் தொட்டில் ஆடுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உகந்த இதுதான் இது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி சாமி இது. இந்த வழி பார்த்தீங்கன்னா கோயில் தீபம் ஏற்றுறதுக்கு அதுக்கான வழி தான் இது. கைஸ், வட கைலாயம், நம்ம தென் கைலாயம் பார்த்துருப்போம். ஸோ இந்த கோயிலில் வட கைலாயம் தென் கைலாயம்னு சொல்லிட்டு ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குது. ஸோ அற்புதமான இது கோயில் தான் இது. கைஸ், நான் பின்புறம் காமிச்சிருப்பேன். ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஓவியங்களாகவே இருக்குது. நிறையா ஓவியங்கள், எண்ணற்ற ஓவியங்கள் இருக்குது. ஏன்னா அந்த கோயிலில் வரலாறு எடுத்துட்டா சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு நாள் ஆகாது, அந்த அளவுக்கு அவ்வளோ ஓவியங்கள் இருக்குது. கைஸ், ஒரு வழியாக வந்து நான் சுற்றுப்புறத்தை உங்களுக்கு எடுத்து காட்டிட்டேன். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயிலோட வரலாறு உள்ள கட் அவுட்டு ஃப்ரெண்ட்ஸ் இது, நீங்களே பாருங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7 லிங்கங்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்கள் வந்து அந்த தோஷங்களை கழித்து நன்மைகள் உண்டாக்குற இடம் தான். இங்கே இந்த கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரலாம். இதை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்களே பாருங்கள், இந்த கோயிலை சுற்றி இருக்கிற முக்கியமான 7 சிவன் கோயில் சிவலிங்கமும் இங்கே தான் இருக்குது. ஸோ அங்கே போக முடியலன்னு வருத்தப்படுறவங்க நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அடையாத பிறவி பலன் அடைவீங்க. ஸோ அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிற முக்கியமான விஷயமே. ஸோ என்னால் பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. 7 கோயிலையும் ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. நான் மறுபடியும் சொல்லிக்கிற விஷயமே அதுதான். ஏன்னா 7 கோயில் சிவலிங்கமும் ஒரே இடத்துல இருக்குன்னா வந்து நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்துருந்தாலும் ஓகே, நினச்சி பார்க்கறதா இருந்தாலும் ஓகே. ஸோ அவ்வளோ அற்புதமும் அதிசயமும் இந்த கோயிலை காத்திருக்கு.
நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக வர வேண்டிய ஒரு அற்புதமான கோயில் தான் இது.
நவ கிரகங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணற்ற தூண்கள்லாம் இருக்குது. ஒரே கோயிலில் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அப்புறம் வந்து தூண்கள் அதிகமாக இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்ச இடம் இந்த இடம் மட்டும்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புஷ்பவனேஸ்வரர் சாமி வந்து தரிசனம் பண்ண போகலாம். நீங்கள் நம்ப முடியாத ஆச்சரியம் என்னன்னா பார்த்தீங்கன்னா சிவனுக்கு முன்னாடி நந்தி இருக்கும். நான் ஆல்ரெடி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நகர்ந்து நந்தி இங்கே இருக்கிறதே நீங்கள் இங்கே தான் தமிழ்நாட்டிலே பார்க்கவே முடியும். இங்க பாருங்க, இந்த கோயிலில் அவ்வளோ அதிசயங்கள் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சிவபெருமானுக்கு கீழே நந்தி இருக்கும். நான் ஆல்ரெடி இந்த வீடியோலேயே காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு மொத்தம் 3 நந்திகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நந்தி வெளியே பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமானை விட்டு நந்தி விலகி இருக்கு. அதுக்கான வரலாறு வந்து நம்ம ஐயர் சொல்கிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம வீடியோவில் நீங்கள் வர வர பார்ப்பீங்க. சரி கைஸ், நம்ம போய் புஷ்பவன சாமியை வழிபட்டுருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது புஷ்பவனேஸ்வரர் இங்கே சிவபெருமான் சுயம்பா உருவான சிவலிங்கம். ஸோ நீங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை நிர்வகிக்கிற ஒரு பொறுப்பு அண்ணன் தான் பண்ணுறாங்க. ஸோ அண்ணன்ட்டே கேட்டுருவோம்.
வணக்கம், அதாவது என் பேர் ஹரிபாலன்.
உங்கள் பேர் என்ன? ஹரிபாலன்.
அதாவது இந்த கோயிலை பற்றி சிறப்பு சொல்லணும்னா, இது வந்து மூலவர் வந்து சுயம்பு லிங்கம். ரெண்டாவது விஷயம் இது என்னதுன்னா, இங்கே வந்து காசி தீர்த்தத்துக்கு இணையான 13 ஜீவநதிகள் வந்து கிணறுல பொங்குனதா ஐதீகம். அது யாராலன்னா காசிப்ப முனிவர்னு தனது தவ வலிமையை வந்து ஒன்று திரட்டி ஒன்று சேர்த்து ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து 13 ஜீவநதிகள் அதில் பொங்குனதா ஒரு ஐதீகம்.
ஓகேங்க.
ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து திருஞான சம்பந்தர் வந்து திருநாவுக்கரசருக்காக இங்கே வந்து 13 வருஷம் உழவார பணி பண்ணியிருக்காரு. ப்ளஸ் இங்கே ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா, நால்வரில் யாராவது ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா ஒரு 3 மாதம் அதிகபட்சம் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இங்கே மட்டும் தான் கிட்டத்தட்ட 13 வருஷங்கள் உழவார பண்ணி மடம் வச்சு இது பண்ணி உழவார பணி பண்ணியிருக்காரு. ப்ளஸ் அவர் உழவார பணி பண்ணுறப்ப தங்க ஆபரணங்கள், வைடூரியம் எல்லாமே கிடைச்சும் அது ஒரு பொருட்டாவே நினைக்காம ஓரமாக ஒதுக்கி போட்டுட்டு அவரோட பணி உழவார பணியை மட்டும் செஞ்சுருக்காரு. ப்ளஸ் இந்த தகவல் தெரிஞ்சு திருஞான சம்பந்தர் இவரை பார்க்க வரப்ப இவரை பார்க்க வந்து திருஞான சம்பந்தர் வந்து வெளியே நிற்பார். பார்த்துட்டு 2 பேரும் பேசிகிட்டு இருக்கப்ப சாமியை பார்க்கணுங்கிறதுக்காக யோசிக்கிறப்ப திருநாவுக்கரசர் வந்து இங்கே 13 வருஷங்கள் கையார் இவர் கைப்படாத இடமே இங்கே இல்லாதனால இவ்வளோ பெரிய மனுஷன், அதாவது எனக்கு ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கவரை போய் உழவார பணி பண்ணியிருக்கார்.
சரி சரி. ஆ
அதில் போய் நான் கால் வச்சு நடக்க முடியுமா? அவர் கை வச்சு உழவார பணி பண்ண இடத்துலங்கிறதுனால கால் வச்சு நடக்கக்கூடாதுன்னு வெளியே நின்று மூலவரை வந்து, அதாவது புஷ்பவனேஸ்வரர் வேண்டுவார். வேண்டுறதுனால அவர் நந்திக்கிட்ட சொல்லி விலகி நில்லுங்க அப்படின்னு சொன்னதுனால நந்தி விலகி காட்சி கொடுக்கிற ஸ்தலம் இது. இங்கே வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி வந்து வீணை தட்சிணாமூர்த்தி இங்கே தனி சிறப்பு. தவதுர்க்கை இங்கே இருக்காங்க. இங்கே ஆடி அமாவாசைக்கு அப்புறம் பௌர்ணமி நாட்களில் பிரதோஷ நாட்களில் இங்கே விசேஷமாக இருக்கும். அதாவது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் பண்ண பாவங்கள் வந்து இங்கே தீர்த்து, அதாவது பித்ருஸ்தாபம் நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் பண்ணதோட கர்ம வினைகள் வந்து நம்மளை வந்து இது பண்ணாமல் இருக்கணும்னா 3 அமாவாசை இல்லாட்டினா 3 பௌர்ணமி ஏதாவது ஒரு தினங்கள் நீங்கள் முடிவு பண்ணிட்டு வந்து இதில் வந்து 13 முறை சுற்றிட்டு 11 முறை சுற்றிட்டு 11 விளக்கு போடணும்பாங்க. பௌர்ணமிக்கு வந்தீங்கன்னா 13 முறை, அமாவாசைக்கு வந்தீங்கன்னா 11 முறை சுற்றிட்டு வந்து விளக்கு 11 விளக்கு போட்டுட்டு சாமிக்கு மூலவர் புஷ்பவனேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போகணும்பாங்க. அதாவது இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து பார்க்கணும், இங்கே இருக்க மூலவரை தரிசிக்கணும், புஷ்பவனேஸ்வரரை பார்க்கணுன்னா நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டம் திருப்பந்துருத்தி, அதாவது கண்டியூர்லேருந்து திருப்பந்துருத்தி திருக்காட்டுப்பள்ளி போகிற லைனில் பஸ் ஏறினீங்கன்னா திருப்பந்துருத்தி மேலே திருப்பந்துருத்தியில் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா பெரிய சிவன் கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே வழி சொல்லிடுவாங்க. புஷ்பவனேஸ்வரர் இங்கே அருள் பாலிக்கிறார்.
ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் வந்து இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு வராங்க. ஸோ அண்ணன் விஷயம் சொன்னால் எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே மறக்காமல் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? கோயிலே வந்து பார்த்திங்கன்னா 50 வருஷம் இருந்திருக்காரு, உழவார பணிகள் செஞ்சுருக்காரு. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமே வேணும். ஐயாட்டே கேட்டு பார்க்கலாம். எத்தனை வருஷம் ஐயா இங்கே உழவார பணி பண்ணியிருக்கீங்க?
இவ்வளோ இருக்கும்.
50 வருஷத்துக்கு மேலே இருக்குமா?
90 வயசு ஆகுதுயா. அவருக்கு வயசு 90 நடக்குது. 6 வயசுல ஆரம்பிச்சார்.
ஆ கைஸ், ஐயா வந்து 6 வயசில் ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐயாவுக்கு எத்தனை வயசுங்க ஐயா?
90 நடக்குது.
90 வயசாகுது. கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேலே இந்த கோயில் வந்து உழவார பணி பண்ணியிருக்காங்க
விளக்கு போடுறது, திறக்கிறது, பூட்டுறது எல்லாமே ஐயன் தான்.
ஐயா தான்.
ஐயன் தான்.
ஓ கைஸ் பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஐயா வந்துட்டு ஐயா தான்.
ஆமாம், விளக்கு போடுறது, வாசல் வழியாத்து சாமி எல்லாமே ஐயன் தான். மூணா கலியன்
ஐயா பேர் வந்து மூணாம் கலின்னு சொல்கிறாங்க.
ரிட்டையர் ஆயிட்டாரு.
எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக வந்து ஒரு எல்லாமே ஒரு வழிபடுறது ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் இது. சரி கைஸ், வீடியோ முடிச்சுக்குவோம். அது இல்லாமல் நான் போய் வெளியே விட்ட கோயிலோட வெளிப்புற பிரகாரம்லாம் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் மொத்தம் 3 நந்தி இருக்குன்னு. அதில் ஃபஸ்ட்டு 2 நந்தி காட்டியிருப்பேன். இது அதிகார நந்தி, கோயிலுக்கு போகிற வாசலுக்கு முன்னாடியே இருக்குது. இது வந்து காசி விஸ்வநாதர் ஆலயம். அந்த காலத்தில் கட்டின ஆலயம் இது. பார்க்கவே கோடி புண்ணியம் வேணும். உள்ளே போக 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 அப்படியே ஆச்சரியங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது.
இந்த கோயிலுக்குள்ளே வரணும்னா நம்ம குனிஞ்சு தான் வரணும். ஏன்னா அந்த காலத்து கட்டின கோயில்னால ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலோட வெளிப்புற பகுதி தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்பர் மடம், அது மட்டும் இல்லாமல் காசிப முனிவர் தவம் பண்ண இடம் எல்லாமே வந்து இந்த கோயிலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியல. ஏன்னா இப்போ தான் அந்த கோயில் பூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஐயர் சொன்னாங்க. ஸோ நான் இன்னொரு நாள் டைம் கிடைக்கும் போது அந்த இடத்துக்கு வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து காட்டுறேன், சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக கோயிலோட எல்லா வெளிப்புறமும் எல்லாமே சுற்றி காட்டிட்டேன். ஐயர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி சொல்லிட்டாங்க. கடைசியாக நம்ம வந்து தவதுர்க்கை அம்மனுக்கு முடிச்சுட்டு இந்த கோயிலோட கிளம்பலாம். மறக்காமல் இந்த கோயிலோட அட்ரஸ் எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க, சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது துர்க்காம்பிகை அம்மன். இந்த அம்மன் வந்து தவ வடிவத்தில் உட்காந்துருக்கனால இந்த அம்மனுக்கு தவதுர்க்கை அம்மன் சொல்லிட்டு இன்னொரு பெயர் இருக்குது.
கைஸ், ஒரு வழியாக வந்து இந்த கோயிலை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து ஐயர் சொன்னது, இந்த கோயிலில் வேலை செஞ்சவங்க சொன்னதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ அதிசயமிக்க கோயில் தான் இது. எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு வர அட்ரஸ் வந்து நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி விடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட வித்தியாசமான வீடியோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.
சிவன் கோயிலில்
சரி கைஸ், முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய்.